வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே பெறலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருள்கள் இருக்கின்றன, அவை தொடர்பாக பார்க்க போகிறோம். ஒரு பாரிய விபத்து ஒன்று அனுராதபுரம் பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. ஒரு மாணவன் பரிதாபமாக பலியாகி இருக்கிறார். 46 பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் பார்த்துக் கொள்ளலாம். யாழ்ப்பாணம் திட்டமிட்ட வகையிலே முற்றுகைக்கு உட்படுத்தப்படுகிறதா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சையான கருத்துக்கள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. அவைகள் தொடர்பாகவும் ஆராயப் போகிறோம். அதே வேளையில் நேற்றைய தினம் வவுனியாவிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற டெலோவினுடைய மத்திய குழு கூட்டம், அந்த கூட்டத்திலே எடுக்கப்பட்டிருக்கின்ற முடிவுகள் தொடர்பாகவும் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் தான் பதவி விலகுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். எனவே அவை தொடர்பாக அங்கு இடம்பெற்ற விடயங்கள் எவை என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதேவேளை இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். என்னவென்று சொன்னால், அனுராதபுரம் பகுதியில் இருக்கிற தலாவ பகுதியிலே ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்து எதிரே வந்த ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு வழிவிட்டு விலகிய பேருந்து பள்ளத்திலே புரண்டதால் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயர்தர பரீட்சை எழுதிவிட்டு நேற்றைய தினம்தான் இந்த உயர்தர பரீட்சை ஆரம்பமாகியது. அந்த உயர்தர பரீட்சை எழுதிவிட்டு வந்து கொண்டிருந்த அந்த மாணவன் அதிலே பலியாகி இருக்கிறான் என்கின்ற பரிதாபகரமான செய்தியும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் 46 பேர் அங்கே காயமடைந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எதற்காக இந்த விபத்து இடம்பெற்றது, ஏன் இடம்பெற்றது என்பது தொடர்பான விசாரணைகள் இனி சாரதியிடம் தான் மேற்கொள்ளப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்த விடயத்துக்கு வருவோம். அண்மையிலே இந்த ஹொட்டேனாவில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு. இந்த துப்பாக்கிச் சூட்டோடு சம்பந்தப்பட்ட மக்கள் யாழ்ப்பாணத்திலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள் ஒரு 12 மணத்தியாலத்துக்குள் யாழ்ப்பாணத்துக்குள் வந்திருக்கிறார்கள். துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அவர்கள் பயணித்த வாகனத்தை கொண்டு வந்து பஞ்சாவத்தையில் விட்டுவிட்டு இன்னும் ஒரு வாகனத்தை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு இவர்கள் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறார்கள். இவ்வளவும் நடைபெற்றது 12 மணத்தியாலத்துக்குள். இப்படி பார்க்கின்ற வேளையில் யாழ்ப்பாணம் திட்டமிட்ட வகையிலே குறிவைக்கப்படுகிறதா என்று நோக்க தோன்றுகின்றது. அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், STF என்று சொல்லப்படுகின்ற அதிரடி படையினரது சுற்று ரோந்துகள் அதிகரித்திருக்கின்றன யாழ்ப்பாணத்தில். வீதிகளில் குடிநிற்பவர்கள் பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். யாழ்ப்பாண பகுதியால் தான் போதை வஸ்துக்கள் கடத்தப்படுகின்றன என்கின்ற ஒரு செய்தி பரப்பப்பட்டு வருகிறது. அது தவிர யாழ் கடல் மார்க்கம் குற்றவாளிகள் தப்பியோடுவதற்கு தகுந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்ற ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், கரையோரங்கள் இப்பொழுது பாதுகாப்புகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. முன்னர் போல் அல்ல. முன்னர் ஒரு கடலுக்கு செல்வதாக இருந்தால் அல்லது கடற்கரையை பார்ப்பதற்கு செல்வதாக கூட இருந்தால் கூட அடையாள அட்டை கொடுத்து அந்த இராணுவ முகாமிலே அனுமதி எடுத்து தான் நாங்கள் கடலை சுற்றி பார்ப்பதற்கு கூட செல்ல வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது. இதை பலர் அனுபவித்திருப்பீர்கள். இப்படி இருக்கின்ற சமயத்திலே யாழ்ப்பாண கரையோர பக்கம் போடப்பட்டிருந்த இராணுவ நிலைகள் யாவும் அகற்றப்பட்டிருக்கு. ஒரு சில பகுதிகள் மட்டுமே இப்பொழுது பாதுகாப்புகள் போடப்பட்டு அங்கே படையினர் தங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இப்பொழுது கரையோரங்கள் யாவும் இராணுவத்தினரையும் விசேட அதிரடிப்படையினரையும் நிறுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. மீன்பிடி படகுகளும் இனிமேல் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட போவதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இவை தொடர்பாக பல்வேறுபட்ட விசனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த கொட்டாஞ்சேனையிலே கொலை செய்யப்பட்ட அந்த நபர் ஒரு தமிழரோடு மிக நெருக்கமாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த தமிழர் யார் என்று பார்த்தால் பாலச்சந்திரன் புஷ்பராஜ் எனப்படுகின்ற இந்த நபர். இந்த நபர் யார் என்று பார்த்தால், இந்த நபர் இந்தியாவிலே கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். இவர் 2002ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்படுவதற்கான காரணமாக சொல்லப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால், சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்காவின் குண்டு வெடிப்போடு இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்றுதான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரோடு சேர்த்து 6 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கின்ற ஒரு அகதிகள் முகாமில் வைத்துத்தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இப்படி பார்க்கின்ற வேளையில் பல்வேறுபட்ட கொலைகள் கொழும்பிலே இடம்பெற்றிருந்தன. பல்வேறுபட்ட குண்டு தாக்குதல்கள் கொழும்பிலே இடம்பெற்றிருந்தன. இப்பொழுதும் பல்வேறுபட்ட தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றன. பல்வேறு நபர்கள் மீதான கொலைகள் இடம்பெற்று வருகின்றன. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் சந்திரிகாவுக்கு குண்டு தாக்குதலை மேற்கொண்டார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த தமிழர் மீதான பார்வை இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், இப்பொழுது குற்ற கும்பல்கள் குற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. ஆனால் இவர்கள்தான் அப்பொழுதும் இந்த சந்திரிகா மீதான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சந்திரிகா குமாரதுங்கா மீது தாக்குதலை மேற்கொண்டது விடுதலை புலிகள் தான் என்ற ஒரு கட்டுக்கதை அப்பொழுது உருவாக்கப்பட்டிருந்ததா என்கின்ற கோணத்தில் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக இருக்கிறது. அது தவிர பல்வேறுபட்ட தாக்குதல்கள் அந்த காலத்தில் இடம்பெற்றிருந்தன. உங்கள் எல்லோருக்குமே தெரியும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் எப்படி இடம்பெற்றது என்று. ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அப்பொழுது இடம்பெற்ற ஜனாதிபதிகள் மீதான குண்டு தாக்குதல் அல்லது அரசியல் பிரமுகர் மீதான குண்டு தாக்குதல், மக்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதல், குறிப்பிட்ட ஒரு சில அரசியல்வாதிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடுகள், அரசியல் பிரபலங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடுகள் ஏன் இந்த பாதாள உலக குழுக்களின் தாக்குதல்களாக இருக்கக்கூடாது என்பது போன்று இப்பொழுது அரசியல் அவதானிகள் கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன் இந்த பாதாள உலக குழுக்கள் பின்னணியில் இருந்து கொண்டு ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக அப்பொழுது தாக்குதல்களை மேற்கொண்டிருக்க கூடாது என்று விமர்சனங்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இவைகள் தொடர்பாக இப்பொழுது பெரும் பேசுபொருளாக இவை மாறியிருக்கிறது. ஏன் இப்பொழுது இடம்பெறுகின்ற இந்த குண்டு தாக்குதல்கள், இப்பொழுது இடம்பெறுகின்ற துப்பாக்கி தாக்குதல்கள், இப்பொழுது கண்டுபிடிக்கப்படுகின்ற போதை கடத்தல் ஆசாமிகள் ஏன் அந்த காலத்தில் இல்லாமல் இல்லை?
அப்பொழுதும் பாதாள உலகைச் சேர்ந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். 2005ஆம் ஆண்டு குடு செல்வி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண்மணி சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கொலையின் பிற்பாடு இவர்களை பழி வாங்குவதற்காகத்தான் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. பழனி பிரதர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த குடு செல்வியினுடைய புதல்வர்கள் வெளிநாடொன்றிலே வசித்து வருகிறார்கள் என்றும் அவர்களால் திட்டமிட்ட வகையிலே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்றதாகவும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை நடத்திவிட்டு இவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு தப்பியோடி இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இரண்டு பக்கங்களாலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவுக்கு இருக்கிறது. ஒன்று, இந்த தாக்குதல்கள் திட்டமிட்ட வகையில் ஒரு குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற பாதாள உலக குழுக்களால் ஒழுங்கமைக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அப்படி இருக்கின்ற வேளையில் ஏன் இவர்கள் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டார்கள்? யாழ்ப்பாணம் நோக்கி ஏன் இவர்கள் சென்றார்கள்? விசாரணைகள் உண்மைத்தன்மை மிக்கதாக இருக்க வேண்டும். அல்லது யாழ்ப்பாணத்தில் இவர்களுக்கு யாராவது ஒத்தாசை புரிந்தார்களா? அல்லது இந்த குற்ற கும்பல்களின் பின்னணியில் பலர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்களா? யாழ்ப்பாணத்திலும் பல போதை கடத்தல்காரர்கள் இருக்கிறார்கள் என்பது நாங்கள் அண்மை காலமாக செய்திகளில் தெரிவித்து வருகிறோம். பலர் இருக்கிறார்கள், பலர் திடீர் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், பலர் திடீர் திடீரென்று மக்கள் மத்தியிலே தோன்றி அவர்களுக்கு தாக்குதலை நடத்தி மக்களுக்கு பல்வேறுபட்ட மன உளைச்சல்களை கொடுக்கின்ற நபர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. கந்து வட்டி என்ற பெயரிலே மீட்டர் வட்டிக்கு பணத்தை கொடுத்து அவற்றை வசூலிப்பதற்காக அந்த நபர்களை அடித்து பிடித்து தாக்குதல்கள் நடத்தி அவர்களுக்கு இரத்த காயங்களை ஏற்படுத்தி அவற்றை காணொலிகளாக எடுத்து மற்றவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை விடுத்த நபர்கள் இன்றும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். போலீசாரும் அவர்களுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்று மக்கள் விசனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டு இரண்டொரு நாட்களிலே அவர்கள் வெளியே வந்து மீண்டும் தங்களது ரவுடி சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்று மக்கள் மத்தியிலே சொல்லப்படுகிறது. இப்படி யாழ்ப்பாணத்தில் பலர் இருக்கிறார்கள். முன்னர் பல ஒட்டுக்குழுக்களோடு இணைந்து செயற்பட்டு பலரை கடத்தி காணாமல் செய்தவர்கள் இன்றும் ரவுடிகளாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஏன் கைது செய்யப்படவில்லை என்று மக்கள் மத்தியிலே கருத்துக்கள் எழுந்திருக்கின்ற இந்த வேளையில் நேற்றைய தினம் குப்புளான் பகுதியில் இடம்பெற்ற ஒரு தாக்குதல் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. 3 நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இவர்களை விலத்தச் சென்ற ஒரு முச்சக்கர வண்டி சாரதியும் அந்த இடத்தில் காயமடைந்திருக்கிறார்கள். அதாவது பிரச்சனை எங்கே ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் இந்த குப்புளான் சந்தி யாருக்குரியது உங்களுக்கு தெரியும். பல்வேறுபட்ட ரவுடி கும்பல்கள் முன்னரும் யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கின்றன. யாழ்ப்பாணம் கோவில் வீதியிலே இருக்கின்ற ஒரு குற்ற கும்பல் அந்த கோவில் வீதியால் சென்று வருபவர்களுக்கு செய்த பகுடிகள் சேட்டைகள் பலவாறாக இருந்திருக்கின்றன. அப்படி இருக்கின்ற வேளையில் பல்வேறுபட்ட இடங்களிலே இந்த ரவுடி கும்பல்கள் இருக்கின்றன. அரசடி வீதியில் ஒரு கும்பல் இருக்கிறது, அதில் போதைப் பொருள் கடத்துகின்ற நபர்களும் இருக்கிறார்கள் என்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர கொக்குவில் பகுதியிலே பெரும் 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 ரவுடிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. திருநெல்வேலி பகுதியிலே பல ரவுடிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாண பகுதியிலே பல ரவுடிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த குப்புளான் சந்தி யாருக்கு சொந்தம், இந்த இடத்தில் யார் கெத்து காட்டுவது என்பதில் ஏற்பட்ட ஒரு பிணக்கு காரணமாக இந்த சண்டை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பாருங்கள், ஒரு உரிமைக்காக போராடிய இனம், ஒரு இனத்தை பாதுகாக்க போராடிய இனம் இன்று ஒரு சிறு சந்தி யாரு கெத்து காட்டுவது என்பதில் பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது. எங்கே வந்து நிற்கிறது எங்கள் கலாச்சாரம் என்று பார்க்க வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் என்பது ஒரு கலாச்சார பூமி என்று பேசப்பட்ட இந்த பூமி இன்று வந்திருக்கின்ற நிலைமையை பார்த்து பலர் வெக்கி தலைகுனிகிறார்கள். பல்வேறுபட்ட படித்த பண்பான மனிதர்களை உருவாக்கிய பூமி என்று சொல்லப்படுகின்ற இந்த யாழ்ப்பாணம் இன்று போதைப் பொருளுக்கும் ரவுடிகளுக்கும் பஞ்சமில்லாத ஒரு இடமாக மாறியிருக்கிறது. இது திட்டமிட்ட வகையில் மக்கள் மேற்கொண்டு வேறு சிந்தனைகளுக்கு செல்லக்கூடாது என்கின்ற வகையிலும், இவர்கள் படித்து பண்பாளர்களாக பட்டம் பெற்று பதவிகளில் வரக்கூடாது என்பதற்காக திட்டமிட்ட வகையிலே ஒரு கும்பல்களால் எங்கள் மத்தியில் விதைக்கப்பட்டிருக்கின்ற விஷ விதைகளாக இவை இருக்குமா என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் மற்றும் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற பல புத்திஜீவிகள் கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், போராடிய இனம் இந்த தமிழினம். போராட்டத்திற்கு எத்தனையோ விலை கொடுத்த இனம் எங்கள் தமிழினம். அந்த விதைகள் மீண்டும் விருட்சமாக கூடாது என்பதற்காக அவர்களது மூளைகள் சலவை செய்யப்பட்டு அவர்கள் அந்த விஷ விதைகள் எங்கள் மத்தியிலே விதைக்கப்பட்டிருக்கின்றன என்பது போன்றுதான் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அடுத்து வருகின்ற சந்ததி, அடுத்து வருகின்ற பரம்பரை காக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த போதைப் பொருட்கள் உங்கள் வீடுகளுக்கு அருகிலும் இருப்பார்கள், உங்கள் கிராமங்களில் இருப்பார்கள், உங்கள் சந்திகளில் இருப்பார்கள். இவர்கள் அடையாளம் காணப்பட்டு இப்பொழுதுதான் குற்றப்புலனாய்வு பிரிவு 1818 என்கின்ற ஒரு இலக்கத்தை தந்திருக்கிறது. அழைத்து இவர்கள் தொடர்பான பேர் விவரங்களோடு நீங்கள் முறைப்பாட்டை செய்யலாம், உங்கள் ரகசியம் காக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எங்கள் இனம் சார்ந்து, எங்கள் மொழி சார்ந்து இதிலே பயணிக்க விரும்புகின்ற புத்திஜீவிகள் தயவு செய்து எங்கள் மத்தியில் இருக்கின்ற இந்த விஷ விதைகளை களைய வேண்டியது எங்கள் ஒவ்வொருவரது செயற்பாடாகவும் இருக்கிறது. எனவே இதற்காக நீங்கள் ஒன்றிணைந்து செயற்படுங்கள். எங்கள் இனம் அடுத்து வருகின்ற சந்ததி நன்றாக வாழ வேண்டும் என்றால் எங்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு 4-5 விஷ விதைகள் களையப்பட வேண்டிய ஒரு தேவை எழுந்திருக்கிறது. நல்ல உறவுகளே, அடுத்து வருகின்ற செய்தி என்னவென்று பார்த்துக் கொள்ளலாம். அடுத்து வருகின்ற செய்தி இந்த செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக தொடர்ந்து பேசிய வண்ணமே இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எங்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், எனவே அவர் எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்திருப்பதாக சொல்லப்படுகின்ற ஒரு தற்கொலையை தூண்டிய இவரது அச்சுறுத்தல், அவரது அந்த கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரது தொலைபேசியிலே 33 குரல் பதிவுகள், இவர் விரட்டிய குரல் பதிவுகள் இருப்பதாகவும் பல தரமற்ற வார்த்தை பிரயோகங்கள் அவற்றிலே இடம்பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு அவரது கட்சியைச் சேர்ந்த முன்னாள் உறுப்பினர் விந்தன் கனகரட்னம் ஒரு ஊடகத்துக்கு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். தொடர்ச்சியாக அவர் பல்வேறுபட்ட தகவல்களை தெரிவித்து வருகிறார். தங்களது கட்சியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற உள்வீட்டு கொலைகள் தொடர்பாகவும் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்றும், பிள்ளையான் கருணா போன்றவர்களுக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருவது போன்று இவரும் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதாக விந்தன் கனகரட்னம் கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற அதே வேளையில் இப்பொழுது நேற்றைய தினம் வவுனியாவிலே இவர்களது தலைமை பீடம் கூடியிருக்கிறது. இவர்தான் தலைவராக இருக்கிறார். எனவே இவர் அதற்கு தலைமை தாங்கக்கூடாது என்று தெரிவித்து அந்த கட்சியில் இருந்த உறுப்பினர்கள் ஒரு சிலர் வெளிநடப்பு நடத்தியிருந்தார்கள் நேற்றைய தினம். எனவே உப தலைவரது தலைமையிலே அந்த கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டத்திலே செல்வம் அடைக்கலநாதன் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்றும், தான் சற்று எல்லை மீறி நடந்துவிட்டேன் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார் என்றும், எனவே எதிர்வருகின்ற தை மாதம் வரைக்கும் தனக்கு கால அவகாசம் தருமாறும், தை மாதத்தின் பின்னர் தான் இந்த தலைமை பதவியை விட்டு விலகுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவை ஊடகங்களுக்கு பெரிதாக கருத்துக்களை தெரிவிக்கவில்லை. கட்சி மட்டத்திலே இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட கட்சியின் செயலாளர் என்கின்ற வகையிலே இவரது கருத்துக்கள் செயலாளரினால் ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவர்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெறும் என்றே தெரிவிக்கப்படுகிறது. டெலோ மீது மக்களுக்கு இன்றும் மதிப்பு இருக்கிறது. எனவே அந்த மதிப்பை காப்பாற்றப்பட வேண்டியது தொடர்ந்து வருகின்ற டெலோ உறுப்பினர்களின் கருத்தாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் 1980க்கு முற்பட்ட காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த டெலோ அமைப்பு பல்வேறுபட்ட போராட்டங்களில் பங்கு பற்றிய ஒரு அமைப்பாக இருந்து வருகிறது. ஆனால் இப்பொழுது ஒரு தனி நபர் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அவை தொடர்பாக இவர் தனது விருப்பத்துக்கு டெலோ அமைப்பை ஆட்டி வைக்கிறார் என்றும், இவர் மூலமாக பல்வேறுபட்ட குற்றச்செயல்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் டெலோ உள்வீட்டிலிருந்தே தகவல்கள் கசிய ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இவை தொடர்பாகத்தான் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று எம்போன்றவர்கள் கருத்துக்களை முன்வைத்து வருகிறோம். எதுவாக இருந்தாலும் ஒரு உயிர் பிரிந்திருக்கிறது. அந்த பிரிந்த உயிருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எம்போன்றவர்களது கருத்தாக இருக்கிறது. இதேவேளையில் பாராளுமன்றத்திலே உரையாற்றிய மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இசைப்பிரியாவின் கொலை தொடர்பாக புலனாய்வு அதிகாரி மற்றும் இராணுவ அதிகாரிகளிடம் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதாக தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்திலே வரவு செலவு திட்டம் மீதான உரையின் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இசைப்பிரியா என்கின்ற ஒரு ஊடக போராளி கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் உயிரோடு இருக்கின்ற காணொளி வெளியிடப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு அவர் கொலை செய்யப்பட்ட அந்த காணொலியை நாங்கள் எல்லோரும் பார்த்திருக்கிறோம். ஒரு ஊடகவியலாளராக எங்களோடு பயணித்த இசைப்பிரியா இறந்திருக்கிறார். எனவே அவரது இறப்புக்கு, அதாவது ஒரு ஊடகவியலாளராக அவரது இறப்புக்கு நீதி வேண்டும் என்று பல்வேறுபட்ட தரப்புகள் கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட அவரது இறப்பு தொடர்பாக யாரும் கருத்துக்களை முன்வைக்க இதுவரை முன்வரவில்லை. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அண்மையிலே ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா இருவர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். புலனாய்வு அதிகாரியாக இருந்தவரையும் அப்பொழுது கட்டளை அதிகாரியாக இருந்த அதிகாரி மீதும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனவே இந்த குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதாக இப்பொழுது நாடாளுமன்றத்திலே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே ஆதாரம் இருக்கிறது, பலர் இந்த கொலைக்கான ஆதாரங்கள் இல்லை என்பது போன்ற கருத்துக்கள் தெரிவிக்கிற வேளையில் இப்பொழுது பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா வாய் திறந்து கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார். எனவே இப்பொழுது வாய்மொழி ரீதியான ஒரு சாட்சியம் இருக்கிறது. பல்வேறுபட்ட இராணுவத்தினரை சரத் பொன்சேகாவுக்கு தெரியும். அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை சரத் பொன்சேகாவுக்கு நன்றாக தெரியும். எனவே அவைகள் தொடர்பாக ஒரு விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதே வேளையில் யாழ்ப்பாண முன்னாள் கல்வி பணிப்பாளராக இருந்த யோன் குயின்டஸ் மர்மமான முறையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் இருக்கின்ற சிப்பியாறு பாம்பு வழிகாட்டிய அந்தோனியார் ஆலய பகுதியிலிருந்து இவரது சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. இவரது இறப்பு தொடர்பாக அந்த அந்தோனியார் ஆலய நிர்வாக சபையால் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் சடலத்தை மீட்டு மரண விசாரணைக்காக சடலம் இப்பொழுது மன்னார் வைத்தியசாலையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. எவ்வாறு இந்த இறப்பு இடம்பெற்றது என்பது தொடர்பான விசாரணைகள் முடிவில் தான் தெரிய வரும் என்றும், இதுவரைக்கும் அந்த மரண விசாரணை அறிக்கை கிடைக்கவில்லை என்றும் போலீஸ் தரப்பை மேற்கோள் காட்டி செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இப்பொழுது அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற இந்த கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக போர்க்கொடி தூக்குவதற்கு ஆசிரியர் சங்கங்கள் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இது கல்வி சீர்திருத்தம் என்பது போன்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இது பாடத்திட்ட சீர்திருத்தம் என்றே அவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். 2003ஆம் ஆண்டு பாடத்திட்ட சீர்திருத்தம் அப்பொழுது நடைமுறைக்கு வரவில்லை, அதுதான் இப்பொழுது வந்திருக்கிறதே ஒழிய. எனவே இந்த நேர மாற்றங்களுக்கு எதிராகவும் இவர்கள் இப்பொழுது போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கிறார்கள். அரசாங்கம் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டிருப்பது தங்களுக்கு ஒரு பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக ஆசிரியர் சங்கம் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் இந்த உயர்தர பரீட்சைகள் முடிந்ததன் பிற்பாடு இதற்கான பெரிய போராட்டம் ஒன்றினை மேற்கொள்வார்கள் என்று பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகள் வருகின்ற வேளையிலே பார்த்துக் கொள்ளலாம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.